இறைவனை வணங்கி தூங்குகிறேன். இங்கே வந்திருக்கும் அத்தனை தோழர்களுக்கும் வாழ்த்துக்களையும் கூறி இந்த கொள்கை வெளியீட்டு விழாவிற்கு என்னை அழைத்ததற்கு நன்றியும் கூறி தூங்குகிறேன். இது என்னென்னா, இப்போ இந்த மதுரையில் இன்றைக்கி ரெண்டு நிகழ்வு இருக்குது. ஒன்று வந்து வடகிழக்கில் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது, திமுகவுடைய பொதுக்குழு. தென்மேற்கில் நம்ம நடந்துக்கிட்டு நேர் எதிர் திசையில் நடக்கிறோம். ஆனால் ரெண்டு பேருடைய நோக்கம் ஒன்று, ஆனால் இலக்கு ஒன்று இல்லை அப்படின்றது என்னுடைய பார்வை. நோக்கம்ங்கிறது இன்றைய பாசிசத்தை ஆட்சியிலிருந்து அகற்றுவது, அதில் அவங்களும் உடன்படுறாங்க, நம்மளும் உடன்படுறோம். இலக்குங்கிறது சித்தாந்த ரீதியான தோல்வி. அவர்கள் சித்தாந்த ரீதியாக தோல்வி அடைய வைக்கிறதுக்கு பாரதிய ஜனதாவை என்ன வழிமுறையை வச்சுருக்காங்க திமுக அப்படின்னா, அவருடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவுடைய பாதிப்புலேருந்து அவங்களுடைய இன்றைக்கி வந்து அந்த பந்தல்குடி கால்வாயை மறைச்சதாகட்டும், அவர்களுடைய இந்த சாலை வளம் போன்ற விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட இருந்து பாதிப்புகளை எடுத்துக்கொண்டதாக தான் நம்ம பார்க்க முடியுது ஒழிய, இவர்கள் வந்து அதற்கு எதிர் சித்தாந்தம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் திராவிட மாடல், திராவிட மாடல்னால் நம்ம என்ன நினச்சிட்டோம், பெரியாரும் அண்ணாவும் முன்வைத்த மாடல் அவங்க முன்வைக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் அவர்கள் வந்து பாரதிய ஜனதாவோட பாதிப்புல இருந்து அதை பின்பற்றி போகிற மாதிரியான சில வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம திமுக அதை எதிர்க்கணும் இல்லை, திமுக நம்ம எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்றது தான் இந்த கொள்கை. நம்ம கோரிக்கையாக தான் அதை வைக்கிறான். திமுக வந்து பெரியாரும் அண்ணாவும் வைத்த பாதையில் பயணிக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது மூவாயிரம் ஆண்டுகளான பார்ப்பனிய பாசிசத்தை மிக சரியாக இந்த கொள்கை அறிக்கை தொட்டிருக்கிறது. அந்த அடிக்கட்டுமானத்தை தகர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மிக தெளிவாக அந்த கொள்கை அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் நேரடியாக பார்ப்பனிய ஆற்றலை வந்து அந்த ஆட்சியில் அமர வைப்பதற்கான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து எப்படி நம்ம எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறதுல இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க, இந்த அறிக்கையில் இருக்குது. நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் வந்து மக்களை தயார் பண்ணுவது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதை ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கரெக்டான மாதிரி தெரியுது. எப்படின்னா, பக்கத்து வீட்டில் காசு கொடுத்துட்டான், என் அடுத்த வீட்டில் காசு கொடுத்துட்டான், எனக்கு காசு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி, வாக்குக்கு பணம் கொடுக்கலைங்கிற மாதிரி அதுக்கு போராடக்கூடிய நிலைக்கு மக்கள் போய்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அந்த மக்களை வந்து மாற்றணும், அந்த மக்களுக்கான சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த தேர்தலை பற்றியான விஷயத்தில் வந்து இதில் சொல்லியிருக்கிறாங்க இந்த கொள்கை அறிக்கையில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரேபிஸ் பாதித்த நாய் கடித்த யார், ஒரு மாடை கடித்தாலும் சரி மனிதனை கடித்தாலும் சரி, அவர்களும் அந்த நாய் போன்ற குணத்துக்கு அந்த குலைக்கிற மாதிரி வரும்போது ஒரு சில அந்த ரேபிஸ் மாதிரியான அந்த பாசிசம் பாதிக்கப்பட்டவர்களால் மூளை சலவை செய்யப்பட்ட பத்து பேர் வந்து காட்டுக்கூச்சல் கத்திக்கிட்டே இருக்கிறான். அந்த பத்து பேர் க கத்துறதை பார்த்துட்டு அவன் பின்னாடி போகிற இருபது பேர் இருக்கிறான். இது வந்து ஆட்சி அதிகாரமாக மாறுது.
அப்போ பெரும்பான்மையாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் எழுபது பேர் வந்து இந்த ஆட்சிக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய எழுபது பேரை ஒருங்கிணைக்கணும். அதுக்கு வந்து நமக்கு தேர்தல் சீர்திருத்தம்ங்கிற விஷயம் தேவைப்படுது. அந்த தேர்தல் சீர்திருத்தம் விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை நோக்கி எல்லா நாடும் முன்னேறிய நாடுகள் சென்று கொண்டிருக்கிறது. நாம் இன்னும் வந்து முதலில் வருபவர்களுக்கு வெற்றி பெற்றதாக அறிவிக்கக்கூடிய இந்த தேர்தல் முறையினை வச்சு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட முடியாது. ஏன்னா கூட்டணியும் எல்லாமே தேவையாக இருக்குது இந்த முறையை பார்க்கும்போது. அப்போ அந்த தேர்தல் விகிதாச்சார முறையை நோக்கி நம்ம போனோம் அப்படின்னம்னா அந்த அவர் அந்தந்த கட்சிகளுக்குரிய வலுவை வச்சு அந்த பிரதிநிதிகளை பெற்ற முடியும். தேர்தலுக்கு பிறகான ஒரு கூட்டணி அமையும். அந்த கூட்டணி வந்து கொள்கை அடிப்படையில் இருக்க முடியும். அப்போ ஒவ்வொரு கட்சியும் தன் கொள்கையை வந்து உறுதியாக சொல்ல முடியும். இன்றைக்கி வந்து திமுகவோ அதிமுகவோ அந்த பெரிய கட்சிகளை நம்பித்தான் நம்ம தேர்தலில் நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த கட்சிகள் அங்கே நிற்கும் பொழுது நம்முடைய கொள்கையை உறுதியாக சொல்ல முடியலை. இப்போ நம்ம மதுவை எதிர்க்கிறோம் அப்படின்னம்னா மதுவை எதிர்க்கிற இடத்துல திமுக அதிமுகவும் இல்லை. அப்போ நம்ம அந்த கூட்டணியை வைக்கும்போது அதில் சமரசம் செய்து கொள்வது போல் இருக்குது. அதனால் விகிதாச்சார தேர்வு முறை வந்து நம்ம தேசத்துக்கு தேவையாக இருக்குது. அது மாதிரியான தேர்தல் சீர்திருத்தம் தேவை. இந்த மா இந்த கொள்கை அறிக்கை என்பது உண்மையிலே மாபெரும் ஆயுதம் தான். உழைக்கும் மக்கள், பாட்டாளி மக்கள், அடித்தட்டு மக்கள், இடைநிலை சாதி அனைவருக்குமான மாபெரும் ஆயுதம். உண்மையிலே அது ஆயுதம்தான். இதை தாங்கி, இந்த ஆயுதத்தை தாங்கி நாம் போராடும் பொழுது உண்மையிலே இந்த பாசிச சித்தாந்தத்தை வீழ்த்த முடியும். அதற்காக இந்த தோழர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.